மணத்தக்காளி கீரை உடலுக்கு பல மருத்துவ நன்மைகளை கொடுக்கிற ஒரு முக்கிய கீரை வகை. இது வயிற்றுப்புண்கள், குடல் பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தி மேம்பாடு, கண் ஆரோக்கியம் மற்றும் ரத்த சோகை இது எல்லாத்துக்குமே சிறந்த மருந்து. ஆனா ஒரு சிலர் இந்த கீரையை சாப்பிடுறது உடல் நலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கறதால அதை பத்தின முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். மணத்தக்காளியில் இருக்கிற முக்கிய சத்துக்கள் விட்டமின்களான ஏ, சி, டி மற்றும் ஈயும், தாது பொருட்களான கால்சியம், பொட்டாசியம், இரும்பு, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட்டுகள், நைட்ரிக் ஆக்சைடு இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. சோ இது என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் சரிப்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, வயிறு மற்றும் குடல் புண்களை குணப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும், தூக்கமின்மையை சரி செஞ்சு இதய ஆரோக்கியத்துக்கு உதவுங்க. அது மட்டும் இல்லாம ரத்த சோகையை குறைச்சு மலச்சிக்கலை சரி பண்ணும். மேலும் சளி, இருமல், அலர்ஜி பிரச்சனைகளையும் இது தீர்க்குது. சோ மணத்தக்காளி கீரையை யாரு அவாய்ட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணணுங்க. ஏன்னா இதுல அதிகமான பொட்டாசியம் இருக்கிறதால சிறுநீரக செயல்பாட்டுல பாதிப்பை ஏற்படுத்தும். குறைந்த ரத்த அழுத்தம் கொண்டவங்க இந்த கீரையை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ரத்த அழுத்தத்தை மேலும் குறைக்கிற தன்மை இந்த கீரைக்கு இருக்கு. மூணாவதா அறுவை சிகிச்சை செஞ்சவங்க அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இது ரத்த உறைதலை கம்மி பண்ணும். அதனால அறுவை சிகிச்சைக்கு அப்புறமா கொஞ்ச தினங்களுக்கு அவாய்ட் பண்ணணும். அடுத்து கர்ப்பிணி மற்றும் தாய்ப்பால் கொடுக்கிற பெண்கள் இதை அவாய்ட் பண்ணணும். மருத்துவருடைய ஆலோசனையை வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த கீரையை நீங்க சாப்பிடணும். உங்க உடம்புல இருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்க மருந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெடிசனோட சேர்த்து இந்த கீரையை எடுக்கும் போது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துங்க. ஸோ அஸ் யூஷுவலா உங்க மருத்துவரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எடுக்கிறது நல்லது. அதே சமயம் சளி, இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க நைட் டைம்ல இந்த கீரையை அவாய்ட் பண்ணிடுங்க. அதே சமயம் அதிக அளவுல இதை சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு, வாந்தி இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் இது ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த கீரை கூட நீங்க நல்லெண்ணெயில சமைச்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம பால், தயிர், மோர், அதிக எண்ணெய் இருக்கிற உணவுகள், அதிக உப்பு இருக்கிற உணவுகளை நீங்க மணத்தக்காளி கீரையோட சேர்ந்து சாப்பிடறத அவாய்ட் பண்ணணும்.